ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா புளிக்குழம்பும் வாழைக்காயும் கேரட்டும் போட்டு ஒரு பொடி மாசு, அப்புறம் பாலக்கீரையில் ஒரு கூட்டு. இந்த வாழைக்காயும் கேரட்டும் போட்டு செய்கிற அந்த பொடி மாசு வந்து சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வாழைக்கான்னு சொல்லாமல் இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அதை கண்டிப்பாக கேட்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம புளிக்குழம்பை தாளிச்சிடலாம். வாழைக்காய் வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுட்டேன். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். வெந்தயம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் தான், சும்மா ஒரு வாசனைக்கு வெந்தயம், ரொம்ப போட்டால் கசக்கும். அடுத்தது கடுகு. இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி இதுக்கு நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த புளிக்குழம்பு. நான் இந்த புளிக்குழம்புல கருணக்கிழங்கு, மொச்சக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து இந்த புளிக்குழம்பு வைக்கிறேன். முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் முருங்கைக்காய் விற்கிற விலைக்கு முருங்கைக்காயை மறந்துட வேண்டியதாக இருக்குது. ஆ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஜீரகத்தூள் கொஞ்சம், சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் ஏற்கனவே தேங்காயில் சோம்பு சேர்ப்பேன், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இதை போட்டு ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. எடுத்து நம்ம வந்து இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி ரெடி பண்ணி அதை ஊற்றிடலாம். இந்த குழம்புல நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், கருணக்கிழங்கும் மொச்சக்காயும் வேக வச்சு வச்சுருக்கேன். புளிக்குழம்புல மட்டும் நம்ம வேக வச்சு தான் சேர்க்கணும், மொச்சக்காய் கருணக்கிழங்கெல்லாம். அது போட்டாச்சு. அப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம். ஓகே, இது கொதிக்கட்டும். நம்ம அடுத்தது வந்து பொடிமா செஞ்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ இந்த வாழைக்காய் நான் எப்படி வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து குக்கரில் வச்சிங்கன்னா சீவே முடியாது, உருக்கி அழகாக வந்துடும். இந்த பதத்தில் தான் இருக்கும். வாழைக்காய் வெந்திருக்கணும், குழையக்கூடாது.
இதோட கேரட்டு போட்டு செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை சீவி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி பூ மாதிரி வருது, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டக்க கட்டுங்க. இந்த மாதிரி இருக்கணும் பொடி மாசு. இது வந்து இந்த மாதிரி தனியாக வேக வச்சா மட்டும்தான் அப்படி வரும். இது எல்லாத்தையும் சீவி எடுத்துக்குவோம். இப்போ ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நம்ம சீவக்கூடாது, போலாக கை வச்சுக்கணும். ஏன்னா வெந்த வாழைக்காய் அது அப்படியே இது பண்ணிடும், ரெண்டாயிடும். நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம் போலாக சீவினாலே போதும். இப்போ பொரியலுக்கு நம்ம கடாய் போட்டாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது நல்லா செவரட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இதுக்கு நிறையா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த பொடி மாசு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். பொடி மாசாலே சோம்புத்தூள் தான் ஃபஸ்ட்டு. சில பேர் என்ன செய்வாங்க, அந்த வாழைக்காயோடய அப்படியே போடுவாங்க. சோம்பு இதில் போட்டு வதக்காமல் டைரெக்டாக போடுவாங்க. எனக்கு இந்த வதக்குனது ரொம்ப பிடிக்கும், அதனால் வதக்கிடுறது. அப்படி செய்யலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கேரட்டை சேர்த்துடலாம். ஏன்னா வாழைக்காய் வந்து வெந்திருக்கு, இதுதான் வேகணும். அதனால் ஃபஸ்ட்டு இதை போட்டுருவோம். இது இப்போ இதுக்கு தகுந்த உப்பு மட்டும் மொதல் போட்டுக்குவோம். ஏன்னா வாழைக்காய்க்கும் சேர்த்து போட்டிங்கன்னா இதில் ஏறிடும் எல்லாம். அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சம் போடுறேன். இது நல்லா வேகட்டும், கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ நல்லா கேரட் வெந்துருச்சு. இப்போ இந்த இதை வாழைக்காயை சேர்த்துருவோம்.
வாழைக்காய் போட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதில்லை. இப்போ உப்பு சேர்த்துக்குவோம் வாழைக்காய்க்கு. இப்போ கையால் போடுங்க சால்ட்டை வாழைக்காய்க்கு போடும்போது. உப்பு போட்டு எல்லா பக்கட்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி காட்டிட்டு இப்போ தேங்காய் பூவும் சேர்த்துடலாம். தேங்காய் பூவும் வெங்காயமும் நிறையா இருந்துக்கும் இதுக்கு. குழம்பு நல்லா கொதிக்கணும், நல்லா திக்காக சுண்டி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீரை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஓ வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பாலக்கீரை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சம் சும்மா கொஞ்சமாக பாசிப்பருப்பும் கடலப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் கடலப்பருப்பு, ரெண்டையும் சேர்த்து ஒன்றா குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தான் சேர்க்க போகிறோம். இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகத்தூள், தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சும்மா ஒரு பாதி தக்காளி தான் இருக்கும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு, நம்ம கீரை சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கீரை. இந்த பாசிப்பருப்பு வேக வச்சோன்னா அதையும் சேர்த்துடலாம் ஒன்றா. இப்போது பருப்பு தண்ணி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் ஊற்றுறேன். அந்த பாசிப்பருப்பு வெந்த தண்ணி தான், அதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். உப்பும் சும்மா கொஞ்சமாக மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போடணும், சும்மா கொஞ்சமாக. இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டுட்டு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். உப்பு எல்லா பக்கத்தும் இருக்க மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்கிட்டே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். ஒரே அங்கேயும் இங்கேயும் பாத்திரமா இருக்குது. கீரை கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நல்லா திக்காக வரணும். இது நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், இந்த புளிக்குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி, கீரை கூட்டு ரெடி. இதை பாப்பா கொடுத்து இப்போ எப்படி இருக்குன்னு கேட்போம். இந்த இது சாப்பிட்றியா? கேரட் பொரியல் சாப்பிட்டு பாரேன். இரு இரு, நான் தரேன். நீ சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, கீரை கூட்டு வச்சு சாப்பிடுவியா? சாப்பிட்டு முடி, சாப்பிட்டு முடி. இப்போ இதை சாப்பிட்டு சொல்லு,
டீ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாப்பாவுக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு அதான் ஊட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீனு.
பாய்.